அனைவருக்கும் இனிமையான வணக்கம். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த passport எடுக்கிற விடயம்ன்றது மிகப்பெரிய ஒரு சிக்கலான விடயமாகவே தொடர்ந்து இருந்து கொண்டிருக்குது. இதற்குள்ள தரகர்கள் வருவாங்க, லஞ்சம் கேட்பாங்க, ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபாய் தான் என்று கேட்பாங்க. இப்படியெல்லாம் பல விஷயம் இருக்குது. மக்களுக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை, இப்போ எப்படித்தான் passport எடுக்கணும், ஆன்லைனில் விண்ணப்பிச்சு எடுக்கணுமா, இல்லாட்டி முதல் எடுத்த மாதிரி சாதாரணமாக எடுக்கலாமா, இப்படியெல்லாம் பல கேள்விகள் இருக்கும். இவற்றுக்கு பலவற்றுக்கு இந்த காணொளி பதில் தரும் என்று நம்புகிறேன். இலங்கையில் நீங்கள் ஒரு நாள் சேவையில் பாஸ்போர்ட்டை எடுக்க போறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் கொழும்புக்கு தான் போகணும் என்ற நடைமுறை முன்னைய காலங்களில் இருந்தது. ஆனால் இப்போ நீங்கள் இலங்கையில் இருக்கிற அனைத்து உப அலுவலகங்களுக்கு சென்றாலும் பாஸ்போர்ட்டை ஒரு நாளில் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக வடமாகாணத்தில் இருக்கிறவங்களுக்கு வவுனியால அலுவலகம் இருக்குது. மிக விரைவில் யாழ்ப்பாணத்திலையும் அந்த அலுவலகம் திறக்கப்படும் என்று சொல்லப்படுது. அடுத்த விடயம், நான் ஒன்லைனில் தான் விண்ணப்பிக்கணுமா என்று கேட்டீங்கன்னு சொன்னால், இப்போ ஒன்லைனில் விண்ணப்பிக்கிற நடைமுறை இல்லை. நீங்கள் முதல் எப்படி passport எடுக்கிறதுக்கு அதிகாலையில் சென்று வரிசையில் இருந்து டோக்கன் பெற்று நடைமுறைகளை பின்பற்றுவீங்களோ அதே நடைமுறை தான் இப்பையும் இருக்குது. ஆகவே ஒன்லைனில் விண்ணப்பிக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றுகின்ற நபர்களிடமிருந்து நீங்கள் தயவு செய்து விழிப்புணர்வாக இருங்கள். புகைப்படம் எடுக்கின்ற கடைகளில் உங்களுக்கு சொல்லுவாங்க ஆன்லைனில் விண்ணப்பிச்ச தாரம்ண்டு. ஆனால் இப்போ ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறது கிடையாது. அதுக்கும் சேர்த்து அவங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் எல்லாம் வாங்கினதாக கேள்விப்படக்கூடிய மாதிரி இருந்தது. அப்படி ஏமாந்த பலரையும் அண்மையில் passport எடுக்கிற நிலையத்தில் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே ஆகவே நீங்கள் இந்த விடயத்தில் ஏமாற வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஆன்லைன் சிஸ்டம் இல்லை. நீங்கள் அதிகாலையில் வந்தால் மாலை வேளையில் பாஸ்போர்ட்டை எடுத்துக்கொண்டு செல்லலாம். அது வவுனியாவாக இருக்கலாம், கொழும்பாக இருக்கலாம். ஆனால் நான் இப்போ சொல்ல போகிறது, கொழும்புல நீங்கள் passport ஒன்று எடுக்கணும்னு சொன்னால் என்னென்ன நடைமுறைகளை பின்பற்ற வேணுமென்றது. இதே நடைமுறை தான் ஏனைய passport எடுக்கிற இடங்கள்லையும் பின்பற்றப்படுதுன்றதை மறந்துடாதீங்க. அதுக்கு முதல் இந்த லைனில் நிற்கிற விஷயம் இருக்கு தானே, இதற்கு முதல் நாளே ஒருவரை நியமித்து அவருக்கு பத்தாயிரம் கொடுத்து பதினையாயிரம் கொடுத்தெல்லாம் ஏமாந்து கொண்டு இருக்கிறீங்க. இப்படியெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் முதல் நாள் காலையில் ஒரு ஆறு மணிக்கு வந்தீங்கன்னு சொன்னாலே நீங்கள் மாலை ஆறு மணிக்கு முதல் இந்த passport எடுத்துக்கொண்டு போக முடியும். பல பேரை நாங்கள் பார்த்தோம் அண்மையில், அவங்க பதினையாயிரம் இருபதாயிரம் கொடுத்தெல்லாம் பாஸ்போர்ட்டுக்கு லைனில் முன்னுக்கு போகிறதுக்காண்டி காசு கொடுத்து தரகர்களிடம் ஏமாந்திருந்தாங்க. உண்மையாக பாஸ்போர்ட்டுன்ற விலையே இருபதாயிரம் தான். ஒரு நாள் சர்வீஸுக்கு இருபதாயிரம் தான் வாங்குறாங்க. அப்படி இருக்கைக்குள்ள இருபதாயிரம் லஞ்சம் கொடுத்து இருபதாயிரம் ரூபா பெறுமதியான passport எடுக்கிறீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ரூபா உங்களுக்கு செலவாகுது அந்த இடத்துல மட்டும். இதற்கு மேலதிகமாகவும் பல செலவுகள் இருக்குது. ஆகவே இப்படியான விடயங்களை தவிர்த்து கொள்ளுங்க. நீங்கள் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகளை இப்பொழுது பார்க்கலாம்.
கொழும்பு பத்திரமுல்லையில ஒரு நாளில் passport பெறுவதற்கான டோக்கன் காலை ஆறு மணியிலிருந்து பிற்பகல் இரண்டு மணி வரைக்கும் தற்போது வழங்கப்பட்டு வருது. இது முக்கியமான விடயம். ஆகவே நீங்கள் காலை ஆறு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே அங்கே போவீங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த நாளில் passport எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. அடுத்து நீங்கள் கொண்டு செல்ல வேண்டிய ஆவணங்கள் பற்றி தெளிவாக இருங்க. முதலாவது, ஆங்கில மொழியில் கேபிட்டல் எழுத்தில் நிரப்பப்பட்ட விண்ணப்ப படிவம் தெளிவாக நிரப்பப்பட்டு இருக்க வேணும். இந்த விண்ணப்ப படிவத்தை எங்கே பெற்றுக்கொள்ளலாம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று இமிக்ரேஷன் ஆஃபீஸின் வெப்சைட் இருக்குது, இணைய குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தின் இணையதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் புகைப்படம் எடுக்கின்ற நிலையங்களிலும் பலர் இந்த சேவையை செய்து கொடுக்குறாங்க. அதுக்கு சின்ன கட்டணம் ஒன்று அறவிடுறாங்க. இதற்கு மேலாக நீங்கள் கொழும்புல போகைக்குள்ள அங்கே இதை நிரப்பி தரதுக்குண்டு பல பேர் இதை வேலையாக செய்து கொண்டிருக்காங்க. அவங்களும் சிறிய கட்டணம் ஒன்று அறவிடுவாங்க, ஆனால் தெளிவாக நிரப்பி தருவாங்க. அவங்களுக்கு ஊடாகவும் நீங்கள் இதை விண்ணப்பிக்க முடியும். இந்த விண்ணப்ப படிவத்தோடு சேர்த்து தெளிவான தேசிய அடையாள அட்டை, அதன் போட்டோ பிரதி. முக்கியமான விடயம், தெளிவான தேசிய அடையாள அட்டை என்று சொல்லப்படுறது நீங்கள் கலர் பிரிண்ட் எடுக்கிறது தான் மிகவும் சிறந்தது என்று சொல்லப்படுது. அவங்களும் கலர் பிரிண்ட் எடுக்கிறதை தான் அறிவுறுத்துறாங்க. ஆகவே நீங்கள் கலர் பிரிண்ட் என்ஐசி போட்டோ காப்பியை எடுத்துக்கொள்ளுங்க. மூன்றாவது விடயம், இந்த புகைப்படம். இந்த புகைப்படம் அங்கீகரிக்கப்பட்ட ஸ்டூடியோவில் மட்டும்தான் நீங்கள் எடுக்கலாம். அதாவது இலங்கை குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஸ்டூடியோ இலங்கையில் பல்வேறு இடங்களில் இருக்குது. அங்கே நீங்கள் மூ மூன்று மாதத்துக்குள்ள நீங்கள் எடுத்த புகைப்படமாக அது இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படி நீங்கள் புகைப்படம் எடுக்க தவறிட்டீங்க அல்லது உங்களோட புகைப்படத்தில் ஏதாவது பிழை இருக்குன்னு சொன்னால் பத்திரமுல்லையில் இருக்கிற இந்த passport எடுக்கிற ஆஃபீஸ்லையும் நீங்கள் புகைப்படத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதற்கும் சிறிய கட்டணம் அறவிடப்படும். நீங்கள் சைவாக்களாக இருப்பீங்கன்னு சொன்னால் நெத்தியில சந்தனம் குங்குமம் போன்ற பொட்டுகள் இருப்பது அனுமதிக்கப்பட இல்லை. ஆனால் பெண்களாக இருப்பீர்கள்னு சொன்னால் உங்களுக்கு பொட்டு வைக்கிறதுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இதையும் நினைவில் வச்சுக்கொள்ளுங்க. நாலாவது விடயம், காலாவதியான passport இருக்கும் என்று சொன்னால் அது சமர்ப்பிக்கப்பட வேணும். இது கட்டாயமானது. அதே மாதிரி நீங்கள் முதலே passport எடுத்து அந்த passport துளைஞ்சிட்டுன்னு சொன்னாலும் நீங்கள் போலீஸ் ரிப்போர்ட் எடுக்கணும், போலீஸ் அறிக்கை எடுக்கணும். இது கட்டாயம். அது எப்படி துளைஞ்சிருந்தாலும் சரி. இந்த ஆவணங்கள்ல ஐந்தாவது விடயம், பிறப்புச் சான்றிதழ் தெளிவான பிரதி எடுக்கப்பட்டிருக்க வேணும்.
ஆறு மாதத்துக்குள்ள தான் சர்டிஃபிகேட் எடுக்கப்பட்டிருக்கணும் அல்லது ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருக்கணும்ன்ற கட்டாயம் இல்லை. ஆனால் நீங்கள் தெளிவான ஒரிஜினல் பேர்த் சர்டிஃபிகேட்டோட போவீங்கன்னு சொன்னால் சரி. இந்த ஐந்து விடயங்களும் தான் மிகவும் முக்கியமான ஆவணங்களாக பார்க்கப்படுது இந்த பாஸ்போர்ட்டை எடுக்கிறதுக்கு. இதே மாதிரி பெண்கள் திருமணமாகி இருந்து உங்களோட அப்பாண்ட பேரில் தேசிய அடையாள அட்டையும் இப்போது பாஸ்போர்ட்டை நீங்கள் உங்களோட கணவருடைய பேரில் விண்ணப்பிப்பீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களோட திருமண பதிவு சான்றிதழை ஆதாரமாக கொண்டு போனீங்கன்னா காணும். இதில் முக்கியமான விடயம், ஒரு நாள் பாஸ்போர்ட், ஒரு நாளில் பாஸ்போர்ட் எடுக்கிற இந்த செயற்பாட்டுக்காக அரசாங்கத்தால் இருபதாயிரம் ரூபா மட்டும்தான் பெறப்படுது. ஆனால் பல தரகர்கள் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட லஞ்சம் வாங்கி முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு பாஸ்போர்ட்டை பெற்று கொடுப்பதா அண்மை காலங்களாக குற்றம் சாட்டப்படுது. ஆகவே இந்த விடயத்தில் அவதானமாக இருங்க. ஒரு நாள் சேவைக்கு இருபதாயிரம் அல்லது சாதாரண சேவையாக இருக்கும்னு சொன்னால் அது பத்தாயிரம் ரூபாய் அரசாங்கத்தால் அறவிடப்படுது. அதே மாதிரி பதினாறு வயதுக்கு உட்பட்ட ஒருவருக்கு பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு நீங்கள் போறீங்கன்னு சொன்னால் தாய் தந்தை இருவரினுடைய உறுதிப்படுத்துகின்ற கடிதம் கட்டாயம் என்று சொல்லப்பட்டு இருக்குது. பெற்றோரில் ஒருத்தர் வெளிநாட்டில் இருக்கிறாங்க என்று சொன்னால் நீங்கள் கட்டாயம் தூதரகத்தினூடாக கடிதத்தை அனுப்பினா பிறகுதான் பதினாறு வயதுக்கு உட்பட்ட ஒரு பிள்ளைக்கு நீங்கள் பாஸ்போர்ட்டை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதை கவனத்தில் கொள்ளுங்க. சாதாரணமாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பாஸ்போர்ட் எடுக்க போகிற ஒரு ஆளுக்கு பத்திரமுல்லையில் தேவையானது இந்த ஐந்து ஆவணங்கள், அதே போன்று மேலே குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்கள் தான். ஆகவே இது தவிர்ந்து மேலதிகமாக ஏதாவது கேள்விகள் இருக்கும்னு சொன்னால் நீங்கள் கருத்து பக்கத்தில் கேளுங்க. அதுக்கான விளக்கங்களை நாங்கள் கருத்துக்களூடாக சொல்கிறோம். நிச்சயமாக இந்த தரகர்கள் தொடர்பாக அவதானமாக இருங்க. அநியாயமாக உங்களோட பணத்தை இழக்காதீங்க. நீங்களே நேரடியாக சென்று உங்களது கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி. மற்றும் ஒரு தொகுப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன்.